you mm -hmm. யோசுவா எட்டா அதிகாரம் அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக்கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ இதோ ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்புக் கொடுத்தேன் நீ எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தது போல ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ய கடவாய் அதில் கொள்ளையிட்ட பொருள்களையும் ஜீவன்களையும் உங்களுக்கு கொள்ளையாக எடுத்துக் கொள்ளலாம் பட்டணத்துக்கு பின்னாலே பதிவிடையே வை என்றார் அப்பொழுது மேல் போக யோசுமாவும் பேரை தெரிந்தெடுத்து ராத்திரியிலே அவர்களை அனுப்பி அவர்களுக்கு கட்டளை நீங்கள் பட்டணத்தின் பின்னாலே பதிவிறக்க வேண்டும் பட்டணத்துக்கு வெகு தூரமாய் போயாமல் எல்லாரும் ஆயத்தம் நாளை பதிவிருக்க வேண்டும் பட்டணத்துக்கு வெகு தூரமாய் போகாமல் எல்லாரும் ஆயத்தமாயிருங்கள் நானும் என்னோடு இருக்கிற சகல ஜனங்களும் பட்டண தண்டையில் கிட்டி சேருவோம் அவர்கள் முன்போல எங்களுக்கு எதிராக புறப்பட்டு வரும்போது அவர்களுக்கு முன்னாக நாங்கள் ஓடி போவோம் அப்பொழுது அவர்கள் முன்போல நமக்கு முன்னாக முறைந்து ஓடி போகிறார்கள் என்று சொல்லி எங்களை புறப்படுவார்கள் துரத்த நாங்களோ அவர்களை பட்டணத்தை விட்டு இப்பாலை வர பண்ணும் மட்டும் அவர்களுக்கு முன்னாக ஓடுவோம் அப்பொழுது நீங்கள் பதிவிலிருந்து எழும்பி வந்து பட்டணத்தை பிடிக்க வேண்டும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் அதை உங்கள் கைகளில் ஒப்புக்கொடுப்பார் நீங்கள் பட்டணத்தை பிடிக்கும் அதை தீ கொளுத்தி போடுங்கள் கத்தருடைய சொற்படி செய்யுங்கள் இதோ நான் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பினான் அவர்கள் போய் வெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவே ஆயிக்கு மேற்காக பதிவிருந்தார்கள் யோசுவா அன்று ராத்திரி ஜனங்களுக்குள் தங்கினான் அதிகாலமே யோசுவா எழுந்திருந்து ஜனங்களை லக்கம் பார்த்து இஸ்ரேலின் மூப்பரோடும் கூட ஜனங்களுக்கு முன்னாலே நடந்து ஆயியின் மேல் அவனோடு இருந்த யுத்த ஜனங்கள் எல்லாரும் நடந்து பட்டணத்துக்கு எதிரே வந்து சேர்ந்து ஆயிக்கு வடக்கே பாலை அவர்களுக்கும் ஆயிக்கும் நடுவே ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது அவன் ஏறக்குறைய ஐயாயிரம் பேரை பிரித்தெடுத்து அவர்களை பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவே பட்டணத்திற்கு மேலண்டையில் பதிவடையாக வைத்தான் பட்டணத்திற்கு வடக்கே இருந்த சகல சேனையையும் பட்டணத்திற்கு மேற்கே பதிவிருக்கிறவர்களையும் திட்டம் பண்ணின பின்பு யோசுவா அன்று ராத்திரி பள்ளத்தாக்கிலே போயிருந்தான் ஆயின் ராஜா அதை கண்டபோது அவனும் பட்டணத்தின் மனுஷராகிய அவருடைய சகல ஜனங்களும் தீவிரித்து அதிகாலமே குறித்த வேளையில் இஸ்ரவேலருக்கு எதிரே யுத்தம் பண்ண சமனான வெளிக்கு நேராக புறப்பட்டார்கள் பட்டணத்துக்கு பின்னாலே தனக்கு பதிவுடை வைத்திருக்கிறதை அவன் அறியாதிருந்தான் யோசுவாவும் இஸ்ரேவேலர் எல்லாரும் அவர்களுக்கு முன்னாக முறைந்து வனாமரத்துக்கு போகிற வழியே ஓடி போனார் அப்பொழுது பட்டணத்துக்குள் இருந்த ஜனங்கள் எல்லாரும் அவர்களை துரத்தும்படி யோசுவாவை பின்தொடர்ந்து விட்டு அப்புறப்பட்டார்கள் ஆயிலும் இஸ்ரவேலரை மனுஷன் இருந்ததில்லை பட்டணத்தை திறந்து வைத்துவிட்டு இஸ்ரவேலரை துரத்தி கொண்டு போனார்கள் அப்பொழுது கத்தரி யோசுவாவை நோக்கி உன் கையில் இருக்கிற ஈட்டியை ஆயிக்கு நேராக நீட்டு அதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார் அப்படியே

ஜனங்கள் தங்களைத் தொடர்ந்தவர்கள் அம்மாய்த்துற

கொண்டு வந்தார்கள் இஸ்ரவேலர் வனாந்தர வெளியிலே தங்களை துரத்தினர் அவர்கள் அனைவரும் நாசமாக மட்டும் பட்டயக்கருக்கினால் விழுந்து இறந்த போதும் இஸ்ரவேலர் எல்லாரும் ஆயிக்கு திரும்பி அதை பட்டய கருக்கினால் சங்கரித்தார்கள் அந்நாளிலே ஆணும் பெண்ணுமாக ஆயின் மனுஷர் எல்லாரும் பன்னீர் ஆயிரம் பேர் விழுந்தார்கள் ஆயின் குடிகளை எல்லாம் சங்கரித்து தீர்மண்டம் யோசுவா ஈட்டியை நீட்டிக்கொண்டிருந்த தன்

இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கல்குவியலை அதின் மேல் குவித்தார்கள் அப்பொழுது யோசுவா கர்த்தரின் தாசனாகிய மோசே இஸ்ரோவேல் புத்திரத்து கட்டளையிட்டபடியும் மோசையின் நியாயப்பிரமான புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியும் ஏபால் பர்வதத்தில் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு இரும்பு ஆயுதம் படாத முழு கற்களால் ஒரு பலிபீடத்தை கட்டினார் அதன் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி சமாதான பலிகளையும் இட்டார்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக மோசை எழுதியிருந்த நியாய பிரமாணத்தை அவன் அங்கே கற்களை தேர்தெழுதினால் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தரின் தாசனாகிய மோசே முதலில் கட்டளையிட்டிருந்தபடியே ஸ்ரேவிலர் எல்லாரும் அவர்களுடைய மூப்பரும் அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் அந்நியர்களும் இஸ்ரவேலில் பிறந்தவர்களும் கர்த்தருடைய உடன்படிக்கை வெள்ளியை சுமக்கிற லேவியரான ஆசாரியருக்கு முன்பாக பெட்டிக்கு இருபுறத்திலும் ஆதி பேர் பெருசி மலைக்கு எதிர்ப்புறமாகவும் பாதி பேர் ஏபால் மலைக்கு எதிர்ப்புறமாகவும் நின்றார்கள் அதற்கு பின்பு அவன் நியாயபரமான புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயபரமானத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமும் சகல வார்த்தைகளையும் வாசித்தார் மோசை கட்டளை எல்லாவற்றிலும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கும் முன்பாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தான் うん。